கல்யாணம் அப்படிங்கிறதே ரொம்ப கிராண்டாக செலவு செலவு பண்ணி பண்ணுற விஷயங்களா ஆயிடுச்சு. அதாவது மண்டபத்தில் புக் பண்ணாமல் ஒரு அவுட்டர் பிளேஸில் வைக்கிறாங்க. ப்ரீ வெட்டிங் ஷூட்டுன்னு ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபிக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரியும் இல்லாமல், சீர்சன்னத்திலாம் தன்னுடைய வந்து பிறந்த வீட்டிலேருந்து பொண்ணுக்கு கொடுத்து அனுப்புகிற சீர் சன்னத்தையை வச்சு தான் தன்னுடைய மதிப்பை உயர்த்தி காட்ட முடியும்னு சொல்லிட்டு அதிகபட்சமாக கொடுக்குறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயங்களாயிட்டிருக்கு. இது போல் சீர்சன்னத்தி ஒரு பெண்ணுக்கு கொடுக்கும் பொழுது, புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்கும் பொழுது, பின்னாடி குடும்ப சொத்தை பாகப்பிரிவினை செய்யும் பொழுது இதெல்லாம் கழிச்சுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கு. இது மற்ற உயர் நீதிமன்றங்களில் கொடுத்துருக்க தீர்ப்புகள்லாம் வந்து சமீபத்தில் நான் நானே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். கேரளா உயர் நீதிமன்றத்தில் சொன்ன தீர்ப்பில் வந்து பாகப்பிரிவினை செய்யும் பொழுது, அந்த பரம்பரை சொத்தில் மூதாதையர் சொத்தில் பாகப்பிரிவினை செய்யும் பொழுது அந்த பெண் பெண்ணுக்கு திருமணத்தின் போது போடப்பட்ட சீர் வகைகள், நகைகள் அதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்ததை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஆனால் இதுக்கு மாறுபட்ட தீர்ப்பு வந்து நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்ற மன்றம் வந்து த சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதாவது இவர் கலா அப்படிங்கிறவர் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு எதிராக வந்து அப்பா அம்மா சகோதரர்களுக்கு எதிராக கீழே இருக்கிற கோர்ட்டில், ட்ரையல் கோர்ட்டில் வந்து ஒரு பாகப்பிரிவினை கோரி தன்னுடைய மூதாதையர் சொத்துல தனக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு கேட்டு வழக்கு தொடுறாங்கங்க. அதில் அவங்க சொல்கிற காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இவங்க வாய்மொழியாக பார்ட்டிஷன் பண்ணதான் சொல்கிறாங்க, ஆனால் அப்படிலாம் எதுவுமே பண்ணப்படலை, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த சொத்துல, அதில் நான் வேணால் வேறு இடத்துல வசிச்சுட்டு இருக்கலாம் இருக்கு, ஆனால் விவசாயம் பண்ணுறது வந்து கூட்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க பண்ணிகிட்ருக்காங்க எங்கள் சார்பாகவும் சேர்த்து, அதனால அதை வந்து பாகப்பிரிவினை செஞ்சு என்னுடைய பாகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ எதிர் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அந்த அப்பாவும் சகோதரர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை பாகப்பிரிவினைலாம் ஆயிடுச்சு, ஏற்கனவே பாருங்கள் நாங்கள் கி நாங்கள் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், அந்த கிஸ்து ரசீதுலாம் அப்படிங்கிறதையும் காட்டுறாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுக்கு நல்லாவே சீர்சனத்தைலாம் பண்ணிட்டோம், கல்யாணத்துக்கு நல்ல கிராண்டாக பண்ணி அனுப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறதையும் வாதமும் முன்வைக்கிறாங்க. ஆனால் வந்து விசாரணை நீதிமன்றம் அதை ஏற்க மறுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கிஸ்து ரசீது மட்டுமே கொடுக்குறீங்க இல்லையா, அதை வச்சே மட்டுமே பாகப்பிரிவினை வாய்மொழியாக நடந்துருச்சு அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாது. ஃபஸ்ட்டு ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்க, she is not a coparcener, அதாவது சொத்துக்கு பங்குதாரர் அல்லங்கிற வார்த்தை தான் அவங்க வைக்கிறாங்க தரப்பு. அதை நீதிமன்றம் ஏற்க மறுக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் அந்த ஹிந்து சக்சஷன் ஆக்டை வந்து திருத்தம் செய்யப்பட்ட போது பெண்களுக்கும் ஆண்களுக்கு இணையான சம உரிமை பாகப்பிரிவில் இருக்குது அப்படிங்கிறது கொண்டு வரட்டதை. ஸோ பிறப்பின் அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு சம உரிமை அந்த பரம்பரை சொத்துல கிடைச்சிருது அப்படிங்கிறதுனால இந்த வாதத்தை ஏற்றுக்க முடியாதுங்கிறத சொல்லிடுறாங்க. நம்பர் டூ வந்து வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கிஸ்து ரசீது கொடுக்குறீங்க இல்லையா, அது மட்டும் பத்தாதுங்க. செப்பரேட்டாக பட்டா வேணால் உங்கள் பேரில் இருந்தாலும் இல்லை அந்த வந்து மீட்ஸ் அண்ட் ப்ரௌன்ஸாக பவுன்ஸாக வந்து நிலத்தை வந்து பிரித்து தனி சர்வே நம்பர் போட்டு அந்த மாதிரி பிரிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான சாட்சிங்க சாட்சி சான்றாங்கங்கள்லாம் இருந்தால் காட்டுங்க. இது மாதிரி இருந்தால் மட்டுமே வாய்மொழியாக ஒரு பாகப்பிரிவினை ஏற்பட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து உங்களுடைய ஏகோபித்த அனுபவத்தில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியும். ஸோ இது எதுவுமே இல்லாமல் கிஸ்து ரசீதை மட்டுமே வச்சு முடிவு செய்ய முடியாது வாய்மொழியாக பாகப்பிரிவினை நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாதத்தை ஏற்க மறுத்துடுறாங்க. தேர்டாக என்ன சொல்கிறாங்க, சீர்சனத்தையெல்லாம் போட்டு கிராண்டாக கல்யாணம் பண்ணேன்னு சொல்கிறீங்களா, அந்த செலவுகளை எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்தில் உரிமையில் கழிக்க முடியாது அப்படிங்கிறத ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதை எதிர்த்து தான் அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பா நம்ம கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் செய்கிறாரு. அப்பீலில் தான் வந்து நம்ம உயர்நீதிமன்ற நீதியரசர் சக்திவேல் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்காரு. அப்போது நம்ம விசாரணை நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து முழுமையாக ஒத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, கரெக்டு தான், கிஸ் ரசீதை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் வாய்மொழியாக பாகப்பிரிவினை நடந்ததாக ஒத்துக்க முடியாது அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு இந்த கல்யாண செலவுலாம் பண்ணணும்னு சொல்கிற சீர்சனத்தி கல்யாணம் பண்ணுறதுக்கான செலவுகள் அது எதையுமே அவங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாகப்பிரிவினையில் இவங்களுக்கு சேர வேண்டிய ஷேரில் கழிக்க முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இல்லை முக்கியமாக வந்து ஒரு ஒரு விஷயம் நோட் பண்ணிவிட்டு ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காங்கங்க. அதாவது கீழமை நீதிமன்றம்லாம் மோஸ்ட்லி பார்ட்டிஷன் சூட் ஃபைல் பண்ணாலே என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியில் எனக்கும் வந்து ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டியில் எனக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த ஷெட்யூல் போட்டாங்க இல்லையா, அந்த சொத்துக்கு உடனே வந்து ஒரு இன்ஜெக்ஷன் ரெஸ்ட்ரைனிங் த அந்த அந்த இந்த ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் எந்த டீலிங்ஸ் வச்சக்கூடாதுன்னு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்துட்றாங்க. அதனால என்ன ஆயிடுது, அந்த அந்த பிரதிவாதிகள் இருக்கு இல்லையா, அந்த அப்பாவும் சகோதரர்கள் அவங்களுக்கு அதில் ஒரு ஷேர் இருக்கும் இல்லையா, அந்த ஷேரை பொறுத்து கூட அவங்க எதுவும் டீல் பண்ண முடியாமல் போயிடுது. இந்த மாதிரி பிளாங்கெட் இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுக்குறது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டின உயர்நீதிமன்றம் சொன்னாங்க. இந்த அம்மாவுடைய சொந்த தேர வேண்டிய ஷேர் என்னவோ அதுக்குண்டான limited share portion and U D S பொறுத்து தான் அன்டிவைடட் ஷேர் அந்த, ஏன்னா பார்ட்டிஷன் தீர்ப்புக்கு அப்புறம் தானே கொடுக்க போகிறாங்க இல்லையா, அதனால அந்த அன்டிவைடட் ஷேரை பொறுத்து வேணால் இது பண்ணக்கூடாது, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் எந்த விதமான டிரான்சாக்ஷனும் பண்ணக்கூடாதுன்னு வேணால் இன்ஜெக்ஷன் கொடுக்கலாமே தவிர, ஏன்னா ஆர்டிகல் த்ரீ ஹண்ட்ரட் ஏங்கிறது ப்ராப்பர்ட்டி ரைட் டு the ப்ராப்பர்ட்டிங்கிறது ஒரு அடிப்படை உரிமையாக சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா, ஃபண்டமெண்டல் ரைட்டாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கச்ச அந்த சகோதரர்கள் அந்த அப்பாவுக்கெல்லாம் அந்த அவருடைய அப்பா சொத்துல அவங்களுக்கும் ஷேர் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் போ கொடுத்துட்டு வருஷக்கணக்காக நடந்துட்டு இருக்கிறதுல அவரும் அனுபவிக்க முடியாமலே போய் சேர்ந்துட்டார். இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கச்ச அப்பீல் ஃபைல் பண்ணது என்னவோ அப்பா, ஆனால் அது முடியறச்சு தீர்ப்பு சொல்கிறச்ச ஒரு உயிரோட இல்லை. ஸோ அதை அவர் வந்து தன்னோட தந்தையோட சொத்தை வந்து அவர் அனுபவிக்கவே முடியாமல் போயிடுது இல்லையா. ஸோ இந்த மாதிரி பிளாங்கெட் இன்ஜெக்ஷன் கொடுக்குறது தவறு, அந்த ஷேரை பொறுத்த வரைக்கும் நான் இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த அதை பொறுத்து மாடிஃபை பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, கல்யாண செலவு, திருமண சீர்சனத்தி செலவு அப்படிங்கிறத காரணம் காட்டி பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய மூதாதையர் சொத்தில் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரில் நம்ம எந்த க பிடித்தமும் செய்ய முடியாது. நம்பர் டூ, அப்படி அவங்க கோர்ட்டுக்கு போய் பாகப்பிரிவினை கேட்டிருந்தால் ஒட்டுமொத்தமான பரம்பரை சொத்து மூதாதையர் சொத்துக்கு ஒட்டுமொத்தமாக இன்ஜெக்ஷன் கொடுக்க முடியாது விசாரணை நீதிமன்றங்கள். அந்த மாதிரி அவங்க கொடுக்க முற்படும் போது இந்த இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை காட்டி அவங்களோட ஷேருக்கு உண்டான இன்ஜெக்ஷன் மட்டும் கொடுக்க சொல்லி நம்ம கேட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.